எந்த ஒரு தேர்தலிலும் நான் போட்டியிட மாட்டேன், கோவிந்தன் கருணாகரன் தெரிவிப்பு. தமிழரசு கட்சிக்கு பாடத்தை புகட்டிய தமிழர்கள், ஸ்ரீதரன் வெளிப்படை. இறுதி முடிவை வெளிப்படுத்த தாமதிக்கும் சஜித் தரப்பு. ராஜாங்க அமைச்சர்கள் இனி இல்லை, அரசாங்கம் அறிவிப்பு. புதிய நாடாளுமன்ற சபாநாயகர் குறித்து வெளியான அறிவிப்பு. முஸ்லிம் மக்களின் பிரதிநிதித்துவத்தை புறக்கணித்த அனுர அரசு, இம்ரான் எம்பி சுட்டிக்காட்டு. இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்குரிய அழுத்தங்களை கொடுப்போம், பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். பிரபல தொழிலதிபர் கிருபாகரன் காலமானார். சபை முதல்வராக பிமல் ரத்நாயக்க நியமனம். வாக்குமூலம் வழங்க நாளை ஆஜராக வேண்டும், பிள்ளையானுக்கு சிஐடி அழைப்பு. தனிமைப்படுத்தப்பட்ட 500 இலங்கை ராணுவத்தினர் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இனிவரும் காலங்களில் எந்த ஒரு தேர்தலிலும் நான் போட்டியிட மாட்டேன். புதிய அமைச்சரவையில் வீண் விரயங்களை குறைப்பதற்காக அவை மட்டுப்படுத்தப்பட்டு இருப்பது நாட்டுக்கு நல்லது. இது ஒரு வரவேற்கத்தக்கது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். இன்று மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இந்த விடயத்தினை தெரிவித்தார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்,
எதிர்வரும் தேர்தலிலே நான் போட்டியிடும் சந்தர்ப்பம் எக்காரணம் கொண்டும் இருக்காது, 0% இருக்காது. கடந்த தேர்தலில் கூட நான் அடுத்த தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் என்று கூறியிருந்தேன். ஆனாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் ஏற்பட்ட பிளவு, தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறியதன் காரணமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சிகளின் அழுத்தமும் அந்த கட்சிகளின் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய ஒரு தேவையும் ஏற்பட்ட காரணத்தினால் நான் இந்த தேர்தலிலே போட்டியிட்டிருந்தேன். இனிவரும் காலங்களில் எந்த ஒரு தேர்தலிலும் நான் போட்டியிட மாட்டேன். ஆனால் அரசியலிருந்து ஒதுங்கவும் மாட்டேன். அரசியலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் மக்களுக்கும் சேவையாற்றுவதற்கு எப்போதும் தயாராக இருப்பேன்.
சின்னத்துக்கு கணிசமான வாக்குகள் கிடைத்திருந்தன. ஆனால் இந்த முறை இடம்பெற்ற தேர்தலில் வடக்கு பகுதியில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்த தேர்தல் முடிவுகளை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
வடக்கு மாகாணத்தில் மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்திலும் கணிசமான வாக்குகள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே பெறப்பட்டிருந்தது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே 37,000த்திற்கு மேற்பட்ட வாக்குகள் சங்கு சின்னத்திற்கு கிடைக்கப்பெற்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட 15,000 வாக்குகள் தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. சங்கு சின்னத்திலே ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட திருவாளர் அரியநேந்திரன் கூட சங்கு சின்னத்துக்கு எதிராக சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டாம் என்ற பிரச்சாரத்திலே மும்முரமாக ஈடுபட்டிருந்தார். அப்படியான பல காரணங்களினால் சங்கு சின்னத்துக்கு கிடைக்க வேண்டிய ஆதரவு கணிசமான அளவு குறைந்திருக்கின்றது.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகப்படியான அபிவிருத்திகள், நலனொன்று திட்டங்கள் பலதரப்பட்ட முன்னெடுத்திருந்து இம்முறை புதிய முகங்களுக்கு மக்கள் வாக்களித்துள்ளனர். இந்த மாற்றத்தை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
மாற்றம் ஒன்று மாவட்டத்தில் மாத்திரமல்ல, முழு நாட்டிலுமே மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று 3 ஆசனங்களுடன் இருந்த தேசிய மக்கள் சக்தி இன்று 159 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கூட 50,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை அமைதியான முறையிலே மக்கள் இந்த தேசிய மக்கள் சக்திக்கு அளித்திருக்கின்றார்கள். எந்த விதமான ஒரு பெரிய பிரச்சாரமோ அல்லது கூட்டங்களோ வேறு வேறு கருத்தரங்குகளோ எதுவுமே செய்யாமல், பெரிய அளவில் செலவு கூட செய்யாமல் தேசிய மக்கள் சக்திக்கு மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் 50,000த்திற்கு மேற்பட்ட வாக்குகளை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி இந்த தேர்தலிலே வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
நேற்று புதிதாக தீர்மானிக்கப்பட்டுள்ள புதிய அமைச்சரவையை பற்றி தங்களின் கருத்து எவ்வாறு?
அமைச்சர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் வீண் விரயங்கள் இல்லாமல் போயிருக்கின்றது. அது நாட்டிற்கு நல்லம். அந்த வகையில் 2 தமிழ் அமைச்சர்களும் மந்திரி சபையிலே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு வரவேற்கத்தக்க துறை சார்ந்த நிபுணர்களை கொண்ட ஒரு மந்திரி சபையாக, அமைச்சரவையாக நான் பார்க்கின்றேன்.
இலங்கை தமிழரசு கட்சி மீது மக்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பும் அதற்கான பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற சிந்தனையுமே தேசிய மக்கள் சக்தியை வடக்கு கிழக்கு மக்கள் ஆதரிக்க காரணம் என நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அக்கட்சியின் உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலில் அவர் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியானது தன்னுடைய தரப்பை கொண்டு சென்று வழக்கில் நிறுத்தியது. அந்த வழக்கானது கட்சி மீதான வெறுப்பை மக்கள் முன்னால் கொண்டு வந்திருந்தது. இந்த நிலைமை காரணமாக தமிழரசு கட்சிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்ற தீர்மானத்தை மக்கள் முன்னெடுத்திருந்தனர். அதற்காக வேறு ஒரு தரப்புக்கு வாக்களிப்பதாக அரச ஊழியர்களும் இளம் தலைமுறையினரும் ஒரு முடிவை மேற்கொண்டனர். எனினும் தமிழர்களை பொறுத்தவரை இதை தோல்வியாக கருத முடியாது. தமிழ் தேசியம் என்பது அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான ஒரு அடித்தளத்தை மக்கள் இதன் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார்கள் என்றார். இம்முறை தேசிய பட்டியல் வழியாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு உறுப்பினர்களை நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தி கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளது. தற்போது அந்த ஆசனங்களுக்கு Ranjith Maddumma Bandara, Imtiaz Bakeer Marker, Dullas Alahapperuma, GL Peiris மற்றும் சுஜீவ சேனசிங்க ஆகியோரை நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பதவிகளுக்கு எரான் விக்ரமரத்ன, மனோ கணேசன் உள்ளிட்டோரையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என மற்றுமொரு குழுவினர் கருதுகின்றனர். எனினும் சேனசிங்கவின் நியமனத்துக்கும் குழு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இத்தேர்தலில் 5 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை அக்கட்சி வென்றுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக கலந்துரையாடல் இன்றும் இடம்பெறவுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் ரவி கருணநாயக்கவின் வீட்டுக்கு முன்பாக போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணநாயக்கவின் பெயர் அறிவிக்கப்பட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்றைய தினம் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் அக்கட்சியின் வஜிர அபேவர்தன நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்தி தேசிய பட்டியல் நியமனம் வழமைக்கு முரணானது என தெரிவித்திருந்தார். இது கட்சியுடன் கலந்தாலோசிக்காமல் எடுக்கப்பட்ட முடிவு என சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்தின் தேசிய பட்டியலில் ரவி கருணநாயக்கவின் பெயர் உள்ளடக்கப்பட்டமை தொடர்பில் அந்த முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல தரப்பினர் நேற்று ஆட்சேபனைகளை வெளியிட்டுள்ளனர். இதன்படி ரவி கருணநாயக்கவின் வீடு முற்றுகையிடப்பட வேண்டும் எனவும் இந்த முடிவை மாற்றியமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி தெரிவித்துள்ளார். இந்நிலையிலேயே இன்றைய தினம் ஏதேனும் எதிர்ப்புகள் ஏற்படும் என்ற அச்சத்தில் ரவி கருணநாயக்கவின் வீட்டுக்கு முன்பாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
முன்னைய விதிகளின்படி நடைமுறையில் இருந்து ராஜாங்க அமைச்சர் பதவிகளை ரத்து செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அதற்கு பதிலாக 26 முதல் 28 துணை அமைச்சர்கள் ஓரிரு நாட்களில் நியமிக்கப்படுவார்கள் என்று சுகாதார அமைச்சரும் அமைச்சரவையின் ஊடக பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னதாக நாட்டுக்கு முன்வைக்கப்பட்ட கொள்கை விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு ராஜாங்க அமைச்சர்கள் நியமிக்கப்பட மாட்டார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். சில அமைச்சரவை துறைகளுக்கு மாத்திரமே துணை அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைச்சின் செயலாளர்களும் மாற்றப்படுவார்கள் அல்லது புதிதாக நியமிக்கப்படுவார்கள் என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். இந்நிலையில் அது தொடர்பில் இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்றும் எவ்வாறாயினும் நிதி செயலாளராக மஹிந்த ஸ்ரீவர்த்தனவை தக்க வைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய அமைச்சரவையின் நாடாளுமன்ற சபாநாயகராக நிகால் கலப்பத்தி நியமிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த பதவிக்காக பிமல் ரத்நாயக்கவின் பெயர் முன்மொழியப்பட்ட போதிலும் பின்னர் அது மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் அவர் 1,25,983 விருப்பு வாக்குகளை பெற்று ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி 159 ஆசனங்களை கைப்பற்றி பெரும்பான்மையை பெற்றுள்ளது. இதேவேளை புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மீது பெருந்தோட்ட மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். நிச்சயமாக பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த சிறந்த திட்டங்களை நாங்கள் செயற்படுத்துவோம் என்று பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற புதிய அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மீது பெருந்தோட்ட மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் தோற்றம் பெறுவதற்கும் பெருந்தோட்ட மக்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார்கள். பெருந்தோட்ட பகுதிகளில் தமிழர்களைப் போன்று சிங்கள முஸ்லிம் சமூகத்தினரும் வாழ்கின்றார்கள். இருப்பினும் தமிழர்களுக்கு அடிப்படை பிரச்சினைகள் பல காணப்படுகின்றன. தொண்டமான் மற்றும் திகாம்பரம் ஆகியோரின் ராசதானியாகவே பெருந்தோட்ட பகுதி இதுவரையில் காணப்பட்டது. இருப்பினும் அந்த மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. பெருந்தோட்ட பகுதிகளை நிச்சயமாக புனரமைப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியில் மலரஞ்சலி செலுத்தி சத்திய பிரமாணம் செய்துள்ளார். இன்றைய தினம் முள்ளிவாய்க்காலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்றிருந்த போதே அவர் இவ்வாறு அஞ்சலி செலுத்தினார். நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட கஜேந்திரகுமார் இன்றைய தினம் பிற்பகல் 12:45 மணியளவில் முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்ல வளாகத்தில் சுடரேற்றி வணக்கம் செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து இறுதிப் போரில் உயிரிழந்த மக்களின் நினைவாக முள்ளிவாய்க்கால் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு சென்று சுடரேற்றி மலர் தூவி வணக்கம் செலுத்தினார். அத்துடன் உரிமை பயணத்துக்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக இனவழிப்பு நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்து அரசியல் உறுப்பினர்கள் அனைவருமாக சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டிருந்தனர். குறித்த அஞ்சலியின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்றைக்கு நாங்கள் தமிழ் தேசத்துடைய இன அழிப்பினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய உரிமை பயணத்துக்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை தொடர்பாக சத்திய பிரமாணம் எடுக்கின்ற நோக்கத்தோடு இங்கு வந்திருக்கின்றோம். தமிழ் தேசம் 2009 மே மாதம் உலகமே காணாத அளவுக்கான இந்திய காலப்பகுதியிலே மிக மோசமான ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டது. அந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு என்று நாங்கள் கூறுகின்ற சம்பவம் ஒரு தேசம் தன்னுடைய அங்கீகாரத்தை விரும்பி தன்னுடைய இருப்பை உறுதிப்படுத்துவதற்காக எத்தனையோ ஆண்டுகளாக விட்டு கொடுக்காமல் ஆணையை வழங்கி ஜனநாயக ரீதியாக அஹிம்சை வழியிலே தங்களுடைய ஆணையை வழங்கி பின் அந்த ஆணையை தொடர்ச்சியாக உதாசீனம் செய்து வன்முறை கட்டி வீழ்த்தப்படுகின்ற பொழுது தன்னுடைய இருப்பை பாதுகாப்பதற்கு ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்த சூழலிலே அந்த போராட்டத்தை அழிப்பதற்கு மக்களையும் போராட்டத்தையும் பிரிக்க முடியாத மக்களையும் போராட்டத்தையும் பிரிக்க முடியாத ஒரு நிலைமையை ஸ்ரீலங்கா அரசு கண்டறிந்த பொழுது ஒட்டுமொத்தமாக இனத்தையும் சேர்த்து அழிக்கிறதுக்கு முடிவெடுத்து இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நடைபெற்றது. இந்த போராட்டம் நடைபெற்ற பொழுது அந்த போராட்டத்துக்கு மாற்று வழிகளாக ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய 13ஆம் திருத்தம், மாகாண சபைகள் போன்ற பல மாற்று வழிகளை அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு வழங்கியிருந்தும், நம்முடைய தேசத்துடைய அங்கீகாரம், எங்களுடைய தேசத்துடைய இருப்பு ஒருபோதிலும் ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குள் நடைபெறாது. மாறாக அந்த ஒற்றையாட்சி எங்களுடைய தேசத்தை முற்றிலும் இல்லாமல் செய்வதற்கு வழிவகிக்கும் என்ற ஒரு தெளிவான ஒரு உறுதியான நிலைப்பாட்டு இருந்த காரணத்தினாலே ஒட்டுமொத்தமாக அவ்வகையான ஒற்றையாட்சிக்குரிய யோசனைகள் முன்வைக்கின்ற பொழுது அதை நிராகரித்து வந்தது. நம்முடைய விடுதலை போராட்டம் அதை நிராகரித்து வந்த பின்னணியிலே தான் அந்த போராட்டத்தை அழிப்பதற்கு மக்களையும் சேர்த்து அழிப்பதற்கு ஒரு முடிவெடுத்து இந்த முள்ளிவாய்க்கால் வரைக்கும் அந்த இன அழிப்பு நடைபெற்றது. இன்றைக்கு தென்னிலங்கையிலே ஒரு மாற்றம் நடைபெற்றிருக்கின்ற சூழலிலே வடகிழக்கிலேயும் விசேஷமாக வடகிழக்கிலே, அதுவும் யாழ்ப்பாணத்திலே அந்த தென்னிலங்கையிலே நடைபெற்ற மாற்றத்தை போன்று யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு மாற்றம் நடைபெற்றதாக கூறி இன்றைக்கு தமிழ் மக்கள் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்ற கருத்தை கூட சொல்ற அளவுக்கு இன்றைக்கு தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் துணிந்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைக்கு இந்த சத்திய பிரமாணம் எடுக்கின்ற பொழுது எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது இந்த ஒற்றையாட்சியை நிராகரித்து நம்முடைய மக்களை அரசியல் மயமாக்கி இந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டதாக காட்ட விரும்புகின்ற அந்த முயற்சியை மிகப்பெரிய அளவில் வந்து தோற்கடித்து தமிழ் மக்களுடைய உண்மையான தேசப்பற்றுடைய தேசத்துடைய அங்கீகாரத்துக்குரிய தமிழ் தேசத்துடைய இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய முதல்ல ஒற்றையாட்சி நிராகரிப்பு, ரெண்டாவது வந்து தேச அங்கீகாரத்துடன் சுயநிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி மட்டும்தான் நாங்கள் நகர முடியும் என்ற ஒரு செய்தியை உலகத்துக்கு காட்டக்கூடிய வகையிலே நம்முடைய இயக்கம் மிக தீவிரமாக இனிவரும் காலங்களிலே இயங்க வேண்டும் என்றதுதான் கட்டாய தேவை. கடந்த 15 வருஷமாக நாங்கள் எங்களுடைய கொள்கைகளையும் நம்முடைய மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளையும் விட்டுக் கொடுக்காமல் தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்திருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய மக்களோடு தோளுக்கு தோள் நின்று அவர்களுடைய அன்றாட பிரச்சனைகளாக இருக்கலாம், அவர்கள் இருக்கக்கூடிய அடக்குமுறையாக இருக்கலாம், அது அனைத்துக்கும் எதிராக அவர்களோடு தோளுக்கு தோள் நின்று நாங்கள் அவர்களோடு போராடியும் இருக்கின்றோம். ஆனால் அதை தாண்டியும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆபத்துகளை உணர்ந்து நம்முடைய இயக்கத்துடைய செயல்பாடுகள் இதுவரைக்கும் காணாத அளவுக்கு நாங்கள் பலப்படுத்த வேண்டும். நாங்கள் எங்களுடைய முயற்சிகளை 2, 3, 4 மடங்கால வந்து பெருப்பிக்க வேண்டும். அதை செய்வதின் ஊடாக மட்டும்தான் நாங்கள் தெற்கிலே இருக்கக்கூடிய இனவாத சக்திகளுடைய இந்த நோக்கத்தை தோற்கடிக்கக்கூடியதாக இருக்கு. அந்த வகையிலே அந்த வாக்குறுதியை நம்முடைய அரசியல் இயக்கத்துடைய அனைத்து உறுப்பினர்களும் இங்கே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு முன்னாலே நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த கடமையை எங்களுடைய மாவீரர்களும் எங்களுடைய பொதுமக்களும் உயிர் தியாகம் செய்ததை வீண் போகாமல் வைக்கிறதுக்கு நாங்கள் நிச்சயமாக செய்து முடிப்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அத்தோடு கடந்த 15 வருஷங்களாக நம்முடைய அரசியல் இயக்கம் முள்ளிவாய்க்காலில் நிறைவேறின தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை நாங்கள் மிக உறுதியாக வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். ஐநா மனித உரிமை பேரவையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுடைய பலவீனங்களை நாங்கள் நம்முடைய மக்களுக்கும் சர்வதேச மட்டத்திலும் எடுத்து காட்டியிருக்கின்றோம். அதனுடைய இயலாமையை நாங்கள் கடந்த 15 வருஷமாக அனுபவித்து வந்திருக்கின்றோம். ஏனென்றால் இதுவரைக்கும் தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கு உரிய குற்றவியல் விசாரணை எதுவும் நடைபெறாமல் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் தன்னுடைய இராணுவத்துக்கும் இனப்படுகொலை நடத்தின முப்படைகளுக்கும் ஒரு கால அவகாசத்தை தான் இந்த 15 வருஷம் அமைந்துள்ளது. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ந்து நம்முடைய மக்களை அரசியல்மயப்படுத்துகின்ற அதே சமயம் நம்முடைய மக்களுடைய முழு பலத்தையும் அணிதிரட்டி ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று நடத்துவதற்கு விசேஷமாக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்குரிய அழுத்தங்களும் வேறு வேறு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தக்கூடிய அரங்குகளுக்கு இலங்கையை கொண்டு செல்வதற்குரிய உங்களுடைய பயணம் இன்னும் தீவிரமடையும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
புதிய அமைச்சரவையில் முஸ்லிம் சமூகத்தின் பிரதிநிதித்துவம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ள இம்ரான் மெக்ரூப் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறியுள்ளதாவது, முஸ்லிம் மக்களும் இந்நாட்டின் பிரஜைகள். அந்த வகையில் இந்த சமூகமும் ஏனைய சமூகங்களை போன்று கௌரவத்துடன் இந்த நாட்டில் வாழ விரும்புகின்றது. இந்நாட்டின் சுதந்திர காலம் தொட்டு நியமிக்கப்பட்டு வந்த அமைச்சரவையில் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதித்துவம் இருந்து வந்துள்ளது. இலங்கை அரசியல் வரலாற்றில் முதற் தடவையாக புதிய அரசாங்கம் நியமித்த அமைச்சரவையில் முஸ்லிம் சமூகத்தின் பிரதிநிதித்துவம் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாடு முழுவதும் உள்ள முஸ்லிம் சமூகம் மிகுந்த கவலை கொண்டுள்ளது. சமூக வலைதளங்களை அவதானிக்கின்ற போது இதனை புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த அரசாங்கத்தின் கடந்த குறுகிய கால செயற்பாடுகள் சிலவற்றை பார்க்கும்போது முஸ்லிம்கள் தொடர்பான வித்தியாசமான எண்ணம் இந்த அரசாங்கத்திற்கு இருக்கின்றதோ என்ற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் முஸ்லிம் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற கிழக்கு மாகாணத்தில் அந்த மாகாண ஆளுநரால் நியமிக்கப்பட்ட 6 தவிசாளர் பதவிகளில் எந்த ஒரு முஸ்லிம் தவிசாளரும் நியமிக்கப்படவில்லை. இந்த விடயம் பேசு பொருளான பின்னர் ஒரு முஸ்லிம் தவிசாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே போல இந்த அரசாங்கத்துக்கு கிடைக்கப்பெற்ற 18 தேசிய பட்டியல் ஆசனங்கள் தொடர்பான பெயர் பட்டியல் முன்னர் வெளியிடப்பட்ட போது எந்த ஒரு முஸ்லிம் உறுப்பினரது பெயரும் வெளிவரவில்லை. பின்னர் இதுவும் பேசு பொருளான பின்னர் ஒரு முஸ்லிம் உறுப்பினரது பெயரோடு புதிய பட்டியல் வெளியானது. அந்த வரிசையிலேயே இப்போது இந்த அரசாங்கம் நியமித்துள்ள அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லாது செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம்களுக்கு எதிரான இனத்துவேசத்தை விதைத்து ஆட்சிக்கு வந்த கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தின் அமைச்சரவையில் கூட முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இருந்தது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த உதாரணங்களை வைத்து நோக்கும் போது இந்த அரசாங்கத்துக்கு முஸ்லிம்கள் தொடர்பான வித்தியாசமான எண்ணம் இருப்பது போல எனக்கு தோன்றுகின்றது. நடந்து முடிந்த பொது தேர்தலில் நாடளாவிய ரீதியில் அளிக்கப்பட்டுள்ள சுமார் 15 லட்சம் முஸ்லிம் வாக்குகளுள் சுமார் 10 லட்சம் முஸ்லிம் வாக்குகள் திசை காட்டி கழிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அளிக்கப்பட்டுள்ள வாக்கு விவரங்களை நுணுக்கி ஆராய்கின்ற போது இந்த உண்மையை விளங்கிக் கொள்ளலாம். முஸ்லிம்களின் இந்தளவு பெரிய எண்ணிக்கை வாக்குகளை கொடுத்து உருவாக்கப்பட்ட இந்த அரசாங்கம் முஸ்லிம் மக்களின் உணர்வுகளையும் புரிந்து செயற்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரபல தொழிலதிபரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர்களில் ஒருவருமான அழகசுந்தரம் கிருபாகரன் காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் உயிரிழந்தார். மறைந்த கிருபாகரன் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தனை நாளை வாக்குமூலம் வழங்குவதற்கு ஆஜராகுமாறு சிஐடியினர் உத்தரவிட்டுள்ளனர். சேனல் 4இன் வீடியோவில் பிள்ளையானின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறித்து அவரது வாக்குமூலத்தை பெறுவதற்காகவே சிஐடியினர் அவரை அழைத்துள்ளனர்.